இப்ப அதே கேபிள் டிவி விலை இருநூத்தி ஐம்பது ரூபா ஏன் ஆச்சு மத்தியில இருக்கிற மோடி என்ன பண்ணாரு உங்களுக்கு ஒரு சேனல் வேணும்னா அதை மட்டும் வாங்க முடியல அதுக்கு சேர்த்து அஞ்சு சேனலை வாங்க சேனலை வாங்க வைக்கிறாரு நீங்க ஒரு பாக்கிறது சராசரி வீட்டுல நாலஞ்சு சேனலை தான் திருப்பி திருப்பி பாப்பீங்க வேற சேனல் நீங்க பாக்குறது இல்லை ஆனா அந்த நாலஞ்சு சேனலை வாங்கணும்னா ஒரு முப்பது சேனல் இருபத்தி அஞ்சு சேனலை வாங்க வேண்டியதா இருக்கு அதனாலதான் இருநூத்தி ஐம்பது ரூபா விலை இந்த மாதிரி எல்லா பொருளோட விலையும் கூடி போச்சு எட்டு ரூபாய்க்கு வித்த சோப்பு இருபது ரூபாய்க்கு விற்குது ஒரு ரூபாய்க்கு வித்தூக்கெட் அஞ்சு ரூபாய்க்கு இருநூறு ரூபாய்க்கு செருப்பு ஐம்பது ரூபாய்க்கு எழுபது ரூபாய்க்கு தேங்காய் நாற்பது ரூபாய்க்கு ஸ்கூல் பேக் அறுநூறு ரூபாய்க்கு எந்த விலையில எல்லா விலையும் ஏறி போச்சு இந்த விலையெல்லாம் குறையணும்னா மத்தியில ஒரு ஆட்சி மாற்றம் வரணும் ரூபாய் ஆயிப்போச்சு யாரும் உலகா சேர்த்துக்கிறதா இல்ல சாப்பாட்டுல உப்பு சப்பு இல்லாம சாப்பிடுறோம் இதெல்லாம் மாறணும்னா இதெல்லாம் மாறணும்னா இதெல்லாம் மாறணும்னா மத்தியில ஆட்சி மாற்றம் வரணும் அந்த ஆட்சி மாற்றம் வரணும்னா இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் தளபதி மு ஸ்டாலின் அவர்கள் ஆதரிக்கும் காங்கிரஸ் கட்சிக்கு கை சின்னத்துல நீங்க வாக்களிக்கணும் அப்புறம் இன்னொரு சின்ன கணக்கு சொல்றமா புரிஞ்சுக்கீங்க அதெல்லாம் புரிஞ்சுக்குவீங்க அம்மா நம்ம ஊர்ல ஒரு தவறான பொருளாதார புரிதல் என்ன நினைச்சுக்கலாம் பணக்காரங்க மட்டும் தான் வரி கட்டுறாங்க மத்தவங்க எல்லாம் வரி கட்டல நினைச்சுக்கிறாங்க தப்புமா அது எல்லாரும் வரி கட்டுறோம் இந்தியாவில இருக்கிற நூத்தி நாற்பது கோடி பேர் வரி கட்டுறோம் நீங்க சோப்பு சீப்பு கண்ணாடி கற்பூரம் குங்குமம் வாங்கினா கூட சூடம் வாங்கினா கூட வரி கட்டுறீங்க வரி கட்டாத பொருளே கிடையாது எல்லாரும் வரி கட்டுறீங்க நம்ம ஒரு ரூபா வரி கட்டணும்னா தமிழ்நாட்டுல நமக்கு திருப்பி கிடைக்கிறது இருபத்தி ஒன்பது பைசா தான் இந்த கணக்கை தயவு செய்து கேட்டுங்க நம்ம ஒரு ரூபா வரி கட்டுறோம் நமக்கு திருப்பி வர்றது இருபத்தி ஒன்பது பைசா தான் ஆனா வட இந்தியாவில இந்தி பேசுகின்ற மாநிலமான உத்தரப்பிரதேசத்துல ஒரு ரூபா வரி கட்டினாங்கன்னா அவங்களுக்கு திருப்பி வர்றது ரெண்டு ரூபா எழுபத்தி மூணு காசு அப்படின்னா என்ன அர்த்தம் நீங்க வேலை செய்றீங்க நீங்க உழைக்கிறீங்க நீங்க சம்பாதிக்கிறீங்க நீங்க பொருள் வாங்குறீங்க அந்த பொருளுக்கு வரி கட்டுறீங்க அந்த பணம் நமக்கு இருபத்தி பைசா வந்து வட இந்தியாவுக்கு எழுபத்தோரு காசு போகுது நம்ம பணம் நமக்கு வரணுமா நம்ம பணம் வட இந்தியாவுக்கு போகணுமா நம்ம பணம் நமக்கு வரணும்னா மத்தியில ஆட்சி மாற்றம் வர வேண்டும் அப்படி ஆட்சி மாற்றம் வர வேண்டும் என்றால் நீங்கள் கை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் தெளிவா தெரிஞ்சுங்க வில குறையணும்னா கை சின்னம் நம்ம பணம் நமக்கு வரணும்னா கை சின்னம் அப்படிங்க எல்லாம் கடா வெட்டுற கோயிலுக்கு போற பழக்கம் உண்டாங்க போவீங்களா கடா வெட்டுற கோயிலுக்கு எல்லாம் எந்த கோயில கடா வெட்டுறீங்க எல்லா கோயிலையும் வெட்டீங்களா கடை எல்லா கோயிலையும் வட்ட முடியாது சில கோயிலும் தான் வெட்டலாம் இப்போ கடா வெட்டுற கோயில் இருக்குல்லங்க நம்ம பழக்க வழக்கம் இருக்குல்ல பெரியவங்களுக்கெல்லாம் எல்லாம் ஞாபகம் இருக்கும் இருபது வருஷத்துக்கு முன்னாடி அண்ணா திமுக ஜெயலலிதா ஆட்சியில கடா வெட்டுறதுக்கும் சேவல நேர்த்தி கடனா கொடுக்கறதையும் தடை போட்டாங்க ஞாபகம் இருக்கா இல்லையா ஞாபகம் தடை போட்டாங்க ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு நான் இன்னைக்கு சொல்றேமா அடிச்சு சொல்றேன் பாஜக மூன்றாவது முறை ஆட்சிக்கு வந்தார்கள் என்றால் கடா வெட்டுக்கும் சேவலை நேர்த்தி கடனா கொடுப்பதும் தடை போட்டு விடுவார்கள் அதனால் அவர்களுடைய இந்துத்வா என்பது முழுக்க முழுக்க மேட்ட வட இந்திய சமஸ்கிருத வெஜிடேரியன் இந்துத்துவா நம்மள மாதிரி கசாப்பு சாப்பிடறவங்களும் அங்க கிடையாது அதனால அவர்கள் நம்மளுடைய பழக்க வழக்கத்தை ஏற்றுக்கொள்ளவே மாட்டார்கள் நம்ம கலாச்சாரம் இருக்கணுமா நம்ம கலாச்சாரம் போயிடணுமா நம்ம மொழி இருக்கணுமா நம்ம மொழி போயிடணுமா நம்மளுடைய மாநில உரிமை இருக்கணுமா நம்ம மாநில உரிமை போயிடணுமா இதெல்லாம் வேணும்னா நம்ம வாக்களிக்க வேண்டிய சின்னம் கை சின்னம் என்பதை மறந்து விடாதீர்கள் அதே போலதாமா முதலமைச்சரோட நலத்திட்டங்கள் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை வருது உங்களுக்கு பஸ்யா கொடுக்கறாங்க பிள்ளைங்களுக்கு அதுக்கப்புறம் பெட்கள் எல்லாம் காலேஜுக்கு போறதுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க இதெல்லாம் தொடர வேண்டும் என்றால் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் கை சின்னம் என்பதை மறந்து விடாதீர்கள் அம்மா உன்னே ஒன்னு சொல்றேன் எனக்கு குறை நேரம் இருக்கு நான் இல்லைன்னு சொல்ல உங்களுடைய பிரதிநிதியா இருந்திருக்கேன் எனக்கு குறை நேரம் இருக்கு ஆனா நான் ஜாதி அரசியல் பண்ணதே கிடையாது இன்னைக்கு ஒரு ஜாதியை சார்ந்தோ இன்னொரு ஜாதியை எதிர்த்தோன்னு அரசியல் பண்ணதே கிடையாது ஒரு மதத்தை சார்ந்தோ இன்னொரு மதத்தை எதிர்த்தோன்னு அரசியல் பண்ணதே கிடையாது நான் இன்னைக்கு அந்த மாதிரி பண்ணியிருக்கேன் அந்த மாதிரி என்ன பத்தி கேள்விப்பட்டிருக்கலாம் நான் எப்பவுமே மற்ற அணியில் இருக்கிற வேட்பாளர்களை பற்றி பேச மாட்டேன் ஆனால் அந்த பேச வேண்டிய கட்டாயத்துக்கு நான் தள்ளப்பட்டிருக்கேன் ஏன்னா எதிரணியில் இருக்கும் வேட்பாளர்கள் முழுக்க முழுக்க சமுதாய அடையாளங்களோடு வருகிறார்கள் அரசியல் அடையாளத்து இல்லாமல் வெறும் சமுதாய அடையாளத்தோட வந்து மக்களிடம் ஓட்டு கேட்கிறார்கள் எனக்கு அந்த மாதிரி சமுதாய அடையாளம் கிடையாது எனக்கு அரசியல் அடையாளம் தான் இருக்கு நான் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியின் அடையாளத்தில் வருகிறேன் இந்தியா கூட்டணி அடையாளத்தில் வருகிறேன் காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர் என்ற முறையில் தான் உங்களிடம் வருகிறேனே தவிர ஒரு ஜாதியோ ஒரு மதத்தையோ முன்வைத்து நான் உங்களிடம் வரவில்லை எல்லா காலகட்டத்திலையும் உங்களுக்கு பொது பிரதிநிதியா இருப்பேன் ரெண்டாவது உங்களுக்காக மட்டுமல்ல தமிழ்நாட்டுக்காக இந்தியாவுக்காக நான் பாராளுமன்றத்தில் எவ்வளவோ பேசியிருக்கேன் கடைசியில இப்ப வர வேட்பாளர்கள் பாராளுமன்றத்தில் பேச முடியுமா அவர்களால் ஒரு வாதத்தை அளிக்க முடியுமா இதுவரைக்கும் ஏதாவது பொது கருத்தை வைத்திருக்கிறார்களா என்று நீங்க இந்தியாவிலே ஒரு மாற்றம் வர வேண்டும் உரிமைகள் உங்களுக்கு ஒரு பொது பிரதிநிதி பாராளுமன்றத்தில் பேசக்கூடிய பிரதிநிதி பாராளுமன்றத்துக்கு செல்ல வேண்டும் என்றால் நீங்க வாக்களிக்க வேண்டிய சின்னம் கை சின்னம் என்பதை மறந்து விடாதீங்க கடைசியா உன்னுதாமா எல்லாரும் போன் வச்சிருக்கீங்களா போன் அடிச்சா என்ன பண்ணுவீங்க பேசுவீங்க நாளைக்கு போன் அடிச்சா எடுத்த உடனே கை சின்னம் அப்படின்னு சொல்லணும் எல்லாம் பத்து நாளைக்கு கை சின்னம் என்று சொல்லி எல்லாரும் ஒத்துமையாக இருந்து கை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெற்று